ஒரு நிமிஷம் மாணவ மாணவிகளே, இதை நன்றாக கவனியுங்கள். ஒரு மாணவன் நன்றாக படித்து அதிக மதிப்பெண்களை பெற்று உயர்கல்வி படிக்க வேண்டுகிற வாஞ்சையும் தாகமும் அவனுக்கு இருந்தது. அவருடைய தகப்பனாருக்கும் அதே வாஞ்சைதான். தன்னுடைய மகனுக்கு உயர்ந்த கல்வி கொடுக்க வேண்டும் என்கிற வாஞ்சையும் தாகமும் அவருக்கும் இருந்தது. ஆனால் படிக்க வைக்கவோ வசதி இல்லை, யாருடைய உதவியும் கிடைக்கவில்லை. அந்த மாணவன் தான் படிக்க வேண்டும் என்று அழுதான், கெஞ்சினான். ஆனால் பலன் ஒன்றும் இல்லை. குடும்ப சூழ்நிலை நிமித்தம் தனியார் கம்பெனியிலே வேலை செய்தான். ஆறு ஆண்டுகள் கழித்து ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். உயர்கல்வி கிடைக்க செய்தார். அந்த மாணவன் வேறு யாரும் இல்லை, நான் தான். அருமையான மாணவ மாணவிகளே, கடவுள் உங்கள் பெற்றோர்களுமாய் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்புகளையும் வசதிகளையும் நீங்கள் சரியாக படிப்பிலே பயன்படுத்தி கவனம் செலுத்தி பாதை விலகாமல் நல் ஒழுக்கத்தோடு வெற்றிகரமாக வாழ்க்கையிலே செல்லுங்கள். இயேசு உங்களோடு இருப்பாராக. என் மகனே, என் மகளே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. My son and my daughter, hear the instruction of your father and do not forsake the law of your mother. May the Lord Jesus Christ be your best guide. Amen.
ஆண்டவரின் அன்பை பரப்ப
லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.